போலி வாக்காளர்களை களையெடுக்க வாக்காளர் பட்டியலுடன் ஆதாரை இணைப்பது குறித்து அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை மேற்கொண்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடைபெறுவதாகவும் பல்வேறு மாநிலங்களில் போலி வாக்காளர் அடையாள அட்டைகள் புழக்கத்தில் உள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். வாக்காளர் அடையாள அட்டை வழங்கியதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்துள்ளதாகவும் ஆளும் பாஜக அரசுக்கு தேர்தல் ஆணையம் துணை போவதாகவும் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, உத்தவ் தாக்கரே, அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட தலைவர்கள் விமர்சனம் செய்தனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், முறைகேடுகளை தடுப்பது குறித்து உள்துறை செயலாளர், சட்டப்பேரவை செயலர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் விரைவில் ஆலோசனை நடத்தப்படும் என்று கூறியிருந்தார். அதன்படி டெல்லியில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதாரை இணைப்பதை கட்டாயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிகிறது. 2021ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வரைவின் அடிப்படையில் வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் இணைப்பு ஆகியவற்றை விரைவுபடுத்த தேர்தல் ஆணையத்தின் சார்பில் வலியுறுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே அந்தந்த மாநிலங்களில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரிகளும் ஆலோசனை நடத்த உள்ளனர். இதில் வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று தெரிகிறது.